Kesari செய்ய போகிறேன். அது தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். rava ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை ஒரு டம்ளரு, முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். ஏலக்காய் நுணுக்கி வச்சுட்டேன். அது நமக்கு தேவையான நெய் ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சுட்டு நெய், அப்புறம் Kesari பவுடரு. தண்ணி ஆறு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி, ஒன்றரை டம்ளர் ரவைக்கு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மொதல் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் கோ ஊற்றுறேன். கோல்டு வின்னர் எண்ணெய். முந்திரி மொதல் பொரிக்கிறேன். வே நான் கோ நெய் அதிகமாக சேர்த்தாதனால கோல்டு வின்னரில் பொரிக்கிறேன். நெய் சேர்த்துறீங்க, நெய்யிலையும் பொரிச்சுக்கலாம். முந்திரி போடுறேன்.
போட்டு எடுத்துகிட்டு வரணுமா?
ஆமாம், சீக்கிரம் எடுத்துடணும், இல்லைன்னா செவந்து போயிடும். பூ வரும் லேசாக சாறு. திராட்சையுமே போட்டோன்னு எடுத்துடலாம். நம்ம தீஞ்சு போயிடும். நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப செவந்து போயிடும். முந்திரி திராட்சை பொரிச்சாச்சு. நீ அடுத்தது வந்து ரவை வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறேன். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னு தீஞ்சு போயிடும். லேசாக செவந்தால் போதும், கொஞ்சம் சூடாக இருந்தால் போதும். நம்ம வறுத்தா தீஞ்ச வாசம் அடிக்கி, லேசாக இருந்தால் தான் நல்லா rava மணக்கு, Kesari மணக்கு.
இப்போ எவ்வளோ நேரம் வறுக்கணும்?
கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். கலர் மாறிடுச்சு. நீ எடுத்துக்கலாம், எடுத்து கொட்டிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நீ வடச்சட்டி கொஞ்சம் ஆறிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுன்னு சொய்யுன்னு சத்தம் வரும். நீ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தண்ணி முதலே ஆறு டம்ளர் அளந்து வச்சுருக்கிறேன். ஊற்றுறேன்.
நீ தண்ணி கொதிக்கிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் Kesari பவுடர் போட்டுக்கலாம். போதும், கணக்காக இருந்தால் போதும்.
இப்போவே போட்டுறணுமா?
ம் போட்டால் தண்ணி கொதிச்சா நம்ம ரவையை கொட்டி கிளறது கணக்காக இருக்குது. இது தண்ணி கொதிச்சிருச்சு. ரவையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும், இல்லை கட்டி விழுந்துடும்.
அப்படியே கொட்டக்கூடாதா?
ஏஹ அப்படியே கொட்டினா க கட்டி தான் விழுவும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தான் கிளறணும். ம் நல்லா கொட்டியாச்சு. நீ நல்லா தண்ணி சுண்டோன்னு கிளறிக்கலாம். தண்ணி சுண்டும் பிற்பாடு தான் சர்க்கரை போடணும், இல்லைன்னா rava வந்து வேகாது. கொஞ்சம் Kesari பவுடர் போட்டுக்கலாம். பத்தில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது நேரம், கொஞ்சம் போட்டுக்கலாம். ம்
தண்ணி நல்லா சுண்டணுமா?
ஆமாம், தண்ணி நல்லா சுண்டணும் பிற்பாடு அப்போ கணக்காக ரவையும் வெந்திருக்கு. சர்க்கரை கொட்டின பிற்பாடு rava வேகாது.
சக்கரை கொட்டினா வேகாதா?
சர்க்கரை கொட்டினா rava வேகாது. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா அடி பிடிக்கி சேத்தமிழ் கலரு. தண்ணி நாலு டம்ளருக்கு கம்மியாக ஊற்றக்கூடாது.
தண்.
கம்மியாக ஊற்றினோம்னா rava வர வரன்னு பசலை இருக்காது. Kesari நல்லா பசலையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு, தண்ணி சுண்டிருச்சு. நீ முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். மொத்த திராட்சை போடுறேன். நீ அடுத்தது முந்திரி, அப்புறம் அடுத்தது ஏலக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் நான் கலக்கலாம்.
நீ சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம கணக்கு பார்த்து போட்டுக்கலாம். இனிப்பு வேணுங்கிறதே கொஞ்சம் இனிப்பாக போட்டுக்கலாம், கம்மியாக இருக்கிறதே கம்மியாக போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணுமா?
ஆமாம், இது கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக கலரணும் இல்லை, இன்னும் கலங்காது. பார்த்துட்டு போட்டுக்கலாம் பத்தலைன்னா. rava வெந்துருச்சு, கேசரி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அதுக்குள்ளே நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இறக்கும்போது ஊற்றினா தான் மணமாக இருக்குது. நம்ம நெய் எவ்வளோ வேணுனாலும் ஊற்றிக்கலாம்.
எத்தனை?
கொஞ்சம் ஏலக்காய் போடுறேன். ஏன்னா இறக்குன பிற்பாடு போட்டால் தான் கொஞ்சம் மணமாக இருக்குது. மொதல் கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டால் மணமாக இருக்கும். நீ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ண சமயத்தில் நெய்யும் கொஞ்சம் ஏலக்காயும் போட்டால் தான் நல்லா மணமாக இருக்குது. நெய்யும் நல்லா மணமாக இருக்குது.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சா?
ஆ, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதான்னு பாரு.
ம், நல்லா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? சக்கரை கணக்காக இருக்குதா?
ம், எல்லாமே கரெக்டாக இருக்கு.
சரி, நீ வந்து சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதான்னு.
தண்ணி ஊற்றுன தண்ணியெல்லாம் அளவாக இருக்க மாட்டேங்குது, கரெக்டாக இருக்குது.
ம், கணக்கா.
ம் இதே கரெக்டாக கெட்டியாக இருக்குது. இன்னும் தண்ணி கம்மியாக ஊற்றுனா ரொம்ப கெட்டியாக இருக்குது.
ம், ஆ, வர வரன்னு ஆயிரும்.
நாலு டம்ளர் ஊற்றி இப்படி தான் இருக்குது.
ம்,
நல்லா இருக்குதா?
ம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதா?
சர்க்கரையெல்லாம் கணக்காக கரெக்டாக அளவாக நல்லா இருக்குது.
சர்க்கரையெல்லாம் கணக்காக இருக்குதா? சரி.
சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி அம்மா வீட்டில் rava kesari எப்படி செய்யறது செஞ்சு காமிச்சாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.